ஹாய் மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னாக்கா, ஒரே டைமிங்கில் இரண்டு ஆடுகள் வந்து குட்டி போட்டதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. அப்படியே ஒரு லைக்கையும் வந்து போட்டு விட்டுருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். நம்ம வீட்டில் வாழ்ந்து வரும் ஆடுகளில் இந்த ஒரு ஆடு தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஆடு. ரொம்ப வந்து அறிவுத்திறன் கொண்ட ஒரு ஆடு. ஒவ்வொரு சூழலையும் வந்து திறமையாக வந்து கையாளக்கூடிய ஒரு ஆடுன்னு தான் நான் வந்து இதை வந்து சொல்லுவேன். சிங்கக்குட்டிக்கு ஒரு தங்க குட்டியா என்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து நம்ம ஆடு வந்து குட்டி போட்டிருக்குங்க. எப்போ போட்டது, எப்படி போட்டது, எந்த இடத்துல போட்டது என்பதை பார்ப்போம். முழுமையான கருப்பு கலரில் தான் குட்டி போட்டிருக்கு. மற்ற ஒரு ஆடும் இதே கலரில் தான் குட்டி போட்டிருக்கு. இந்த நேரத்தில் இதை நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னாக்கா இந்த சிவப்பாடும் கருப்பாடும் ஒரே ஜோடி இனம். அது வந்து ரெண்டுமே வந்து எப்போதும் வந்து இணை பிரியவே பிரியாதுங்க. அப்படி தாங்க ஒத்துமையாக இருக்கும். ஏன்னா அது உறவினர் வீட்டிலேருந்து ஒரு தகவல் வருது, உங்களுடைய ஆடு வந்து நடு வீதியில் குட்டி போட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விரைந்து அங்கே போனேன். ஒரே டைமிங்கில் சினையாக ஆச்சுங்க. அந்த மாதிரி தான் வந்து ஒரே டைமிங்கில் குட்டியும் போட்டிருக்கு. ஏன்னா முதல்ல குட்டி போட்டது நம்ம சிவப்பாடு தாங்க. அடுத்தபடியாக மறுநாள் போட்டது தான் இந்த கருப்பாடு. எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னாக்கா வந்து ரெண்டுமே வந்து ஒன்றா தான் சினையானது. முதல் நாள் மறுநாள் இரண்டுமே அப்படி தான் வந்து சினையானது. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, நான் போன டைமிங் வந்து சரியாக இருந்திருக்கு. உடனே குட்டி போடல, குட்டி போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பக்கபலமாக இருந்து அந்த குட்டியை ஆல்ரெடி வெளியே எடுத்துட்டேன். வெளியே எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா என்ன குட்டின்னு பார்த்தோம்னா அந்த பெண் குட்டி ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ரொம்ப கருப்பாக போட்டிருக்கு. நான் ஏதோ ஒரு டவுட்டில் எல்லாம் வந்து ஒரே நேரம் என்ற மாதிரி நான் ஆடுகளை வந்து அவுத்து விட்டேன். அது வந்து மேய்ச்சலுக்கு போடுச்சுங்க. மேய்ச்சலுக்கு போன இடத்துல பார்த்தோம்னாக்கா குட்டி நடு வீதியில் போட்டுருச்சுங்க. அதுக்கு பிறகு தான் ரோட்டோரமாக இருந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு இடத்த மாற்றி வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிவப்பாடும் பெண்குட்டி தான் போட்டிருக்கு, கருப்பாடும் பெண்குட்டி தான் போட்டிருக்கு. குட்டி போட்டது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. மகிழ்ச்சி மட்டும் இல்லை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாகவும் எனக்கு வந்து இருந்தது. இப்படி ஒற்றுமையாக வந்து செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு மனசில் ஒரு சிந்தனை. நம்ம ஆடு குட்டி போடுறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்னன்னாக்கா, இந்த ஒரு கருப்பாடு நம்ம வீட்டில் குட்டி போடல என்பது தான் ஒரு மிகப்பெரிய வருத்தம். நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பாடு ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு வந்துருச்சு குட்டி போடுறதுக்கு. ஆனால் கருப்பு வரல என்பது ஒரு மிகப்பெரிய வருத்தமான ஒரு செய்தி. அடுத்து பார்த்தோம்னாக்கா ஆட்டையும் ஆட்டுக்குட்டியும் தன் வீட்டு பண்ணைக்கு அழைத்து வந்தாச்சு. ரொம்ப அழகாகவும் சூப்பராக இருக்காங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய், நன்றி.